ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி எல்லாம் நான்வெஜ் எடுத்திருப்பீங்க. என்னென்ன எடுத்தீங்கன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் வந்து ஒய்ஃபுக்கு இன்றைக்கி வேலை இருக்கனால இன்றைக்கி காளான் பிரியாணி தான் செஞ்சேன். காலையில் 5 மணிக்கே எழுப்பி விட்டாங்க, வேலைக்கு போகணும், துணியெல்லாம் துவைக்கணுன்ட்டு எழுப்பி விட்டாங்க. அப்புறம் எந்திரிச்சு எல்லாம் நானும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பிரியாணி செஞ்சு, தயிர் பச்சடி செஞ்சு, அப்புறம் நைட்டு வந்து அந்த முட்டை வறுவல் செஞ்சுருந்தேங்க. அப்புறம் அது பாப்பா வந்து என்னென்னா அதை அறுத்து போட்டு கீற்று போட்டு செஞ்சு கொடுக்க சொன்னாங்க வர வரன்னு. நான் என்ன பண்ணிட்டேன், வெங்காயமெல்லாம் தொளிச்சு மிளகாட்டி அப்படியே குழம்பா வச்சுட்டுங்க. அது வச்சனால அவங்க சாப்பிடவே இல்லை. அப்புறம் அது நான் இப்போ காலையில் இருந்துச்சுங்க. அப்புறம் நான் பிரியாணி சாப்பிட்டு, காளான் பிரியாணி சாப்பிட்டு, அப்புறம் அதையும் கொஞ்சம் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு, அப்புறம் அவங்களுக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு நான் அப்படியே வந்தேங்க. வேலை இருக்குங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அப்புறம் இன்னைக்கு போய் செய்யணும். அப்புறம் இங்கே வந்தேங்க, கறிக்கடைக்கு வரலான்னு வந்தேங்க. அதனால் சரி கறிக்கடை கூட்டமாக இருக்கனால சரி ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுல போட்டிருக்கேங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் பாய்.